Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது சித்தார்த் மல்கோத்ரா, கியாரா அத்வானி இவங்க ரெண்டு பேரும் நிறைய படங்களில் நடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே காதல் வந்து மலர்ந்துச்சு. அந்த காதல் வந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களே வந்து திருமணத்துக்கு அவங்கள தயார்படுத்திக்கிட்டு உடனே வந்து அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி வந்து கணவன் மனைவி தம்பதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற நம்ம சித்தார்த் மல்கோத்ரா, கியாரா அத்வானி தம்பதி வந்து இன்றைக்கி நல்லா இருந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கியாரா அத்வானி இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய புகைப்படங்களை எல்லாத்தையும் வந்து நிறைய படங்களை வந்து வலைத்தளங்களில் வெளியிட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த நம்ம ரசிகர்கள், அடடா நம்ம கியாராவுடைய படம் வந்திருக்குதே, நமக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்குமே, நம்ம இன்னைக்கு சந்தோஷப்படுற அளவுக்கு ஏதாவது செய்திகள் வந்திருக்குதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் என்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, வெப்சீரிஸில் வந்து நிறைய படங்கள் மூலமாக கவர்ந்தெழுத்த கியாரா அத்வானி, நம்ம விஷ்ணுவர்தன் இருக்கார் பாருங்க, அவருடைய டைரக்ஷனில் வெளியான ஷெர்ஷா அப்படிங்கிற படத்தில் தான் இவங்க ரெண்டு பேருக்கும் லவ் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம கியாரா அத்வானி அடுத்தடுத்து யார் கூடலாம் படங்கள் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவங்க வந்து ரித்திக் ரோஷன் நடிப்பில் வந்துக்கிட்டு இருக்கிற வார் டூ படத்தில் வாணி கபூருக்கு பதிலாக இவங்க தான் ஜோடியாக நடிக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் ஷாருக் கான் இருக்கார் பாருங்க, நம்ம கேங் கான், அவருடைய அவர் நடிக்க வேண்டிய இடத்துல ரன்வீர் சிங் நடிச்சுக்கிட்டு இருக்கிற டான் த்ரீ அப்படிங்கிற படத்துக்கும் இவங்க தான் ஹீரோயினாக வந்து இப்போ பேசப்பட்டு வராங்களா. ஒரு படத்துக்கு எட்டு கோடி ரூபா வரைக்கும் சம்பளமாக நம்ம கியாரா அத்வானி வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய பெரிய பட்ஜெட் படங்கள்லையும் வந்து நம்ம கியாரா அத்வானி நடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற அந்த நேரத்தில் அவங்களுடைய புகைப்படங்கள் கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கிற மாதிரி புகைப்படங்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் நிறைய படம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரசிகர்கள் எங்கே அந்த படத்தை ஜூமிங் பண்ணி பார்த்து ஏதாவது கமெண்ட்டு ஏதாவது கொடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல அந்த படங்களை வந்து அதாவது அந்த பிளர் பண்ணி அந்த இமேஜ் சரியாக படம் சரியாக தெரியாத அளவுக்கு வச்சு ரசிகர்களுக்கு அந்த விருந்து விருந்தாக இருக்கும்னு நினைச்ச ரசிகர்களுக்கு ஏமாற்றம் கொடுக்குற அளவுக்கு தான் அவங்க வெளியிட்டிருக்கிற புகைப்படங்கள்லாம் இருக்குதான். அடடே அப்படின்னு இன்னைக்கு என்ன சொல்ல அப்படின்னு தெரியாத அளவில் நம்ம ரசிகர்கள் வந்து அந்த வெளியான புகைப்படங்களெல்லாம் பார்த்து நொந்துக்கிட்டு இருக்காங்களாம்.